Hello friends, good morning. அனைவருக்கும் இனிய மாட்டுப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து போர்ட்டிகோவில், அதாவது வாசல் பொங்கல் தான் வைக்க போகிறோம். அதுக்காக நான் வந்து மாக்கோலம் போட்டிருக்கேன். எனக்கு வந்து மாவில் சாதா ட்ரையாக இருக்கிற மாவில் கோலம் போட வரும். ஆனால் இந்த மாக்கோலம் போடுறது வந்து ஒரு டாஸ்க்கு தான். நான் கோகுலாஷ்டமிக்கு போடுவேன். இன்றைக்கி வந்து பொங்கலுக்கு போட்டிருக்கேன். இது நைட்டே போட்டு வச்சிடலான்னு வந்து நான் நினச்சேன். ஆனால் நம்ம வீட்டில் வந்து பெருச்சாளி வரும் போர்ட்டிகோவில், அதனால் அது ஏதாவது கலைச்சிட்டு போய்ட போகுதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் போட முடியல. இப்போ காலைல 4:30 ஏஞ்சி தான் மாவு அரைச்சி போட்டிருக்கேன். நான் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் போட்டிருக்கேன். இது சீக்கிரம் காயணும், இல்லைன்னா கலைஞ்சிரும். பசங்க எழுந்தா அழைச்சிடுவாங்க. அதனால் ஃபேன் போட்டு விட்ருக்கேன், சீக்கிரம் காயட்டும்னு சொல்லிட்டு. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து நான் கோலம் போட்டிருக்கேன். சிம்பிளாக தான் போட்டிருக்கேன். இன்னும் வந்து நான் வாசலில் கோலம் போடல, குளிச்சுட்டு வந்து தான் போடணும். இதுதான் நம்ம வந்து பொங்கல் வைக்கிற கல், அடுப்பு கட்டின்னு சொல்லுவாங்கள்ல, அது நேற்று சாணம் போட்டு மெழுகி காய வச்சுருந்தேன். நல்லா சூப்பராகவே காஞ்சிருச்சு. இப்போ அதுலேயுமே நான் மாக்கோலம் தான் போட்டிருக்கேன் பாருங்கள். இது வந்து பிள்ளையார் வைக்கிற கல், இதுலேயும் மொழுவிட்டு மாக்கோலம் போட்டிருக்கேன். இங்கே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து நம்ம பொங்கல் வைக்கக்கூடிய இடம். இங்கேயும் வந்து நான் மாக்கோலம் தான் போட்டிருக்கேன். சங்கு சக்கரம் நாமம் அந்த மாதிரி போட்டிருக்கேன். இப்போ வந்து நைட்டே வந்து இந்த கரும்பெல்லாம் கட்டி வைக்க சொல்லிட்டேன். ஏன்னு சொன்னால் இவங்கெல்லாம் வந்து காலையில் ஏந்திரிக்கவே மாட்டாங்க, லேட்டாக தான் ஏந்திரிப்பாங்க. அதனால் நைட்டே கட்டிடுங்கன்னு சொல்லிட்டேன். போன வருஷம் ஒரு தப்பு நடந்துருச்சு. அது இந்த கரும்பு வந்து கட்டாமல் ஒரு மூலையில் வச்சுருந்தோம். நம்ம பூஜை பண்ணிகிட்ருக்கும்போது ஐயர் வந்து மாமியார் வந்து கரும்பு எடுத்து ரெண்டு பக்கமும் வைங்கன்னு சொன்னாங்க. அப்போ வைக்கும்போது கரும்பு சாஞ்சு விளக்கு சாஞ்சு எண்ணெயெல்லாம் கொட்டி மனசுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நம்ம எப்பயுமே பட்டால் தானே நமக்கு வந்து தெரியும். அதனால் இந்த வருஷம் உஷாராக நைட்டே வந்து கயிறு போட்டு அந்த கேட்டில் கட்ட சொல்லிட்டேன். இங்கே தான் வந்து அடுப்பு வைக்கிற இடம். இங்கேயும் சிம்பிளாக தான் கோலம் போட்டிருக்கேன் பாருங்கள். சும்மா இந்த கார்னருக்கும் அந்த கார்னருக்கும் கோலம் போட்டிருக்கேன். நான் அரைச்ச மாவு வேறு பத்தலை, எனக்கு தெரியல. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சும்மா இங்கே இருக்கிற டிசைன்லேயே அப்படியே கோலம் சிம்பிளாக போட்டிருக்கேன். ஏன்னா இதெல்லாம் மறைஞ்சிடும். மண் போடுவாங்கள்ல, மணல் போட்டு அது மாதிரி தான் அடுப்பு கல் வைப்பாங்க, அப்போ மறைஞ்சிடும். அதனால் சிம்பிளாக தான் போட்டிருக்கேன். மாவு தீர்ந்துருச்சு. மணல் எடுத்தாந்து மூட்டையில் வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த மணல் கொட்டணும். இதே மாதிரி இங்கே வந்து இந்த சவுக்கு மிளாறுன்னு சொல்லுவாங்கள்ல, அதில் தான் பொங்கல் வைப்பாங்க. அதுவுமே எடுத்துகிட்டு வந்து ரெடியாக வச்சுருக்காங்க. நான் தான் நைட் கொஞ்சம் உடச்சி வச்சேன். மீதியும் இங்கே நிறையா இருக்குது. காலைல உடச்சி தரேன்னு சொன்னாங்க. எப்படி அடுப்பு பற்ற வைக்கிறது, கொஞ்சமாவது உடச்சி வைக்க வேணாமான்னு நான் உடச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் குளிக்க போகிறேன். போய் குளிச்சுட்டு வந்து தான் தெருவில் வந்து கோலம் போடணும். தெருவில் வந்து ரொம்ப கொசு கடிக்கும். இங்கே பாருங்கள், மீதி விறகு இப்படி இருக்குது கட்டாக. இது தேவைப்படும் போது உடச்சி தரேன்னு சொன்னாங்க.
தெருவில் பயங்கரமாக கொசு கடிக்கும். இங்கே வந்து ஃபேன் ஓடுது, அவ்வளோவா தெரியல. அதனால் இப்போ அங்கே கோலம் போட முடியாது. குளிச்சுட்டு வந்து அப்படியே போடலாம், லேட் ஆகிட்டாலும் பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்து எல்லா பொருளையும் வெளியில் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ப்ரிப்ரேஷன் மட்டும்தான் இப்போ நான் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் கண்டினியூஸாக நான் போடுறேன். பொங்கல் வைக்கும்போது முடிஞ்சால் எடுத்து போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you, bye.